ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம். நாம இன்னைக்கு அட்ட வீரட்ட ஸ்தலங்களில் இரண்டாவது ஸ்தலமான திருக்கோவிலூரில் வீற்றிருக்கும் அருள்மிகு பெரிய நாயகி உடனுறை veerateswarar இந்த ஸ்தலத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்தலத்துக்கு நிறைய பெருமைகள் இருக்குங்க. இந்த ஸ்தலத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி நான்கு பைரவர்களும் உருவான ஸ்தலம் இது. இந்த இடத்துல சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இங்கு பைரவரே சிவனாக இருப்பதாக ஐதீகம். இந்த ஸ்தலம் என்பது காசிக்கு நிகரான ஸ்தலம், அதாவது காசியை விட மிகப்பெரிய ஸ்தலம்னு சொல்லலாம். ஏன்னா காசியில் இருக்கக்கூடிய பைரவர்க்கெல்லாம் தலைமையான ஸ்தலம் இந்த ஸ்தலம் தான். அப்ப இந்த ஸ்தலத்தினுடைய ஸ்தல விருட்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா சரக்கொன்றை. இந்த ஸ்தலம் உருவானதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. ஒரு முறை பார்வதி சிவனுடைய கண்கள், அதாவது சூரியன் சந்திரனை விளையாட்டாக மறைக்கிறாங்க. அப்படி மறைக்கின்ற பொழுது இருள் சூழ்கிறது. அந்த இருளில் இருந்து உருவானவர் தான் அந்தகாசுரன். அந்தகம் அப்படின்னாலே இருள் அப்படின்றது தான் தமிழ் அர்த்தம். இந்த அந்தகாசுரனுக்கும் சிவனுக்கும் மிகப்பெரிய போர் நடக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அந்தகாசுரனுடைய உடம்பில் இருந்து வெளிப்படும் ரத்தம் பூமியில போய் படும் பொழுது அந்த ஒரு ஒரு ரத்த துளியிலிருந்தும் அசுரர்கள் அதிக அளவுல பிறந்துகிட்டே இருக்கிறாங்க. அதனால இதை கண்ட பார்வதி ரொம்ப கோபம் அடைஞ்சு அதை தடுக்கிறதுக்காக அவர்கள் பைரவியாக ரூபம் எடுத்து அந்த ரத்த துளிகளை ஒரு கபாலத்துல ஏந்துறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரத்த துளிகள் எதுவுமே பூமியில படாததுனால ஏற்கனவே பூமியில் பட்ட அந்த ரத்த துளிகள் எல்லாமே எட்டு திசையில் குறுக்கும் நெடுக்குமாக அறுபத்தி நான்கு பதங்களாக விழுகிறது. அந்த அறுபத்தி நான்கு பதத்திலையும் பைரவர்களை உருவாக்கி அவங்கள காவல் நிற்க செய்கிறார். இந்த அறுபத்தி நான்கு பதம் அப்படின்றது தான் இன்றைக்கும் வாஸ்து பூஜையில, அதாவது கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு முந்தன் நாள் இந்த வாஸ்து பூஜை வந்து பண்ணுவாங்க. மண்டூக பதம்னு இதற்கு பெயர். இந்த பூஜையை பண்ணின பிறகுதான் கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. அந்த அறுபத்தி நான்கு பதம் இங்க உருவானதுனால இது வாஸ்து பகவான் உருவான ஸ்தலம் அப்படின்றதுனாலையும் இங்க யாருக்கெல்லாம் வீடு கட்டுறதுக்கு தோஷங்கள் இருக்கின்றதோ, யாராலெல்லாம் பணம் இருந்தாலும் வீடு கட்ட முடியலையோ, இல்ல கட்டிய வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்கின்றதோ, அவர்கள் எல்லாருமே வந்து இந்த ஸ்தலத்துல வழிபாடு பண்ணும் பொழுது அந்த தோஷங்கள் நீங்குவதாக ஐதீகம். இந்த அந்தகாசுரனை இவர் வதம் பண்ணினதனால இந்த இடத்தில் யாருக்கெல்லாம் பில்லி சூனிய பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்க இந்த ஸ்தல இறைவனை வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த பாதிப்பில் இருந்து மீள்வதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு.
இந்த கோவில்ல தான் சுக்கிரனானவர் பாப விமோசனம் பெற்ற ஸ்தலம். யாரெல்லாம் முக்கியமா இங்க வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்களும், தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களும், பெண்கள்ல யாருக்கெல்லாம் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. இது போக யாருக்கு குழந்தை பாக்கியம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதோ அவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி இந்த ஸ்தலத்துல வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய நோய் நீங்குவதாக ஐதீகம். இன்னும் இந்த ஸ்தலத்துடைய சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா, சாமுண்டி தோன்றிய ஸ்தலமும் இதுதான். இந்த சப்த மாதர்கள் தோன்றிய ஸ்தலம்னு சொல்றாங்க. இந்த சாமுண்டி தோன்றிய ஸ்தலம். இங்க வந்து ஒரு பைரவர் சன்னதி இருக்குங்க. இந்த பைரவர் சன்னதி வந்து பாத்தீங்கன்னா அது உள்ளேயே அஷ்ட பைரவர்களும் இருக்கிறாங்க. அந்த பைரவர் சன்னதியில அவருடைய காலுக்கு கீழேயே வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து பகவான் இருக்கிறாரு. ஒரு புறம் சுக்கிர பகவான் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி இருக்கிறாங்க. இந்த பைரவ ஸ்தலம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா அதாவது எங்கு இருக்கக்கூடிய பைரவ ஸ்தலத்திற்கும் முதன்மையான ஸ்தலம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா அது இந்த ஸ்தலம் தான். இந்த அஷ்ட பைரவர் ஸ்தலம் அப்படின்றது நீங்க உள்ளுக்குள்ளேயே, அதாவது ஒரே சன்னதிக்குள்ள அஷ்ட பைரவர்களும் இருக்கக்கூடிய தன்மை வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. இது போக இது திருமண நிவர்த்திக்கான ஸ்தலமும் கூட. வெறும் இங்க சுக்கிரன் வந்து சாப விமோசனம் பெற்றதுனாலேயே இது திருமண நிவர்த்தி ஸ்தலம்னு நம்ம சொல்லல. இந்த ஊர்ல தான் பாரி மன்னன் தன்னுடைய மகள்களான அங்கவை சங்கவை ரெண்டு பேருக்கும் இந்த திருக்கோவிலூரை ஆண்ட தெய்வீக மன்னனுக்கு மனம் புரிந்து வைத்தார். அந்த திருமணத்தை நடத்தி வைத்ததே ஔவையாரும் கபிலரும் தான். அதனாலதான் இங்க வந்து இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கபிலர் உயிர் துறந்த பாறை கபிலர் குன்று அப்படின்றது இன்றும் அந்த தென்பெண்ணை ஆற்றுக்கு நடுவுல இருக்கு. இதையும் நீங்க போனீங்க அப்படின்னாக்கா தரிசனம் செய்ய முடியும். இங்க வந்து இந்த திருமணம் நடந்ததாலேயே இது திருமண நிவர்த்தி ஸ்தலமா இருக்கு. சுக்கிரன் சாப விமோசனம் பெற்ற ஸ்தலமா இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு அடிப்படை தேவைகளான ஒரு உணவு, உடை, இருப்பிடம், இதுக்கே நாங்க கொஞ்சம் கஷ்டப்படுறோங்க, மாசமான வாடகை கொடுக்கறதுக்கே எங்களுக்கு சிரமமாக இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட இந்த ஸ்தலத்திற்கு வந்து அந்த சுக்கிரனை வழிபாடு செய்வதால் இவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் நீங்கி இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக பார்க்க முடியும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மாளவ்யா யோகம். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு சுக்கிரனுடைய அந்த அனுகிரகம் இருந்தா மட்டுமே அவங்களுக்கு வாழ்க்கையில அடிப்படை தேவைகள் கிடைக்கும். அப்ப இங்க இருக்கக்கூடிய சுக்கிரனை வந்து வழிபாடு பண்ணும் பொழுது இவர்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றங்களும் ஏற்படும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஸ்தலத்துல மேலும் பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்து என்னெல்லாம் இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா, இங்க வந்து விஷ்ணு துர்க்கை இருக்கிறாங்க. சிவன் கோவில்ல எல்லா கோவில்லையுமே துர்க்கை சன்னதி இருக்கும். ஆனா விஷ்ணு துர்க்கை சன்னதி அப்படின்றது ஏதாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும். இந்த ஸ்தலத்துல பாத்தீங்கன்னாக்கா அஷ்டபுஜ விஷ்ணு துர்க்கை அம்மன் சன்னதி இருக்கு. இந்த அம்மனுடைய கண்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா இத்தனைக்கும் இவங்க இங்க ஒரு சாந்த சொரூபியா தான் இருக்கிறாங்க. இவர்களுடைய கண்கள் வந்து ரெண்டு புறமும் வெள்ளையாகவும் நடுவுல கருப்பாகவும் நமக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. அப்ப அந்த உருவத்தை பார்க்கிற பொழுதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உண்மையாக யாரோ அங்க இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை இந்த கோவில்ல கிடைக்கும் உங்களுக்கு. இந்த துர்க்கையை வழிபாடு பண்றதுனாலையும் உங்களுக்கு ராகுவால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு இருக்குங்க. இந்த கோவில்ல இருக்கிற விநாயகருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய யானை கணபதி. இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். இங்க வந்து ஔவையார் விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வான்வழியில சுந்தரரும் சேரமானும் வான்வழியாக கைலாயத்துக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப ஔவையாருக்கு ஒரு ஆசை வருது, நம்மளும் கைலாயத்துல போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்கு அப்படின்ற ஒரு ஆசை வருது. அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா பிள்ளையாருக்கு செய்யக்கூடிய பூஜையை வந்து கொஞ்சம் அவசரமாக செய்யறாங்க. அப்ப பிள்ளையார் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பூஜையை பொறுமையாக செய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அப்ப விநாயகர் அகவல்னு சொல்லக்கூடிய அந்த சீத கலபன் தொடங்கும் அந்த பாடலை வந்து பாடி இங்க பூஜை பண்றாங்க. இந்த பூஜையை முடிச்ச உடனேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா விநாயகர் ஒரு விஸ்வரூப தரிசனம் எடுத்து தன்னுடைய தும்பிக்கையால ஔவையார இந்த சுந்தரரும் சேரமானும் கைலாயம் சென்று அடைவதற்கு முன்னாடியே அங்க ஔவையாரை கொண்டு போய் சேர்க்கிறார். அப்ப அவங்களுக்கு அங்க சிவனுடைய தரிசனம் கிடைக்குது, கைலாய தரிசனம் கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் இது. இந்த இடத்துல ஔவையாருக்கு காட்சி கொடுத்த விநாயகர் அங்க கோவிலினுடைய வெளிப்பிரகாரத்துல இருக்கிறாரு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த சீத கலப அந்த விநாயகர் அகவல் தோன்றிய ஸ்தலம் இதுதான் அப்படின்றதும் அந்த விநாயகர் அங்க இருக்கிறதையும் நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கோவிலுக்குள்ள ஔவையார் கைலாய தரிசனம் பெற்ற காட்சியையும் நீங்க இங்க பார்க்க முடியும். அது சிற்ப வடிவத்துல இங்க இருக்கு. இந்த விநாயகருக்கு பக்கத்திலேயே அந்த விநாயகர் அகவல் பாடலும் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே விநாயகர் அகவல் படிக்கிறவங்கள வந்து கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ தடைகள் நாங்க பார்த்தோங்க, இந்த விநாயகர் அகவல் படிச்சதுனாலேயே எங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கி நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறோன்றத சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி அந்த விநாயகர் அகவல்கே இருக்கின்ற பொழுது அந்த விநாயகர் அகவல் உருவான ஸ்தலத்துல போய் நீங்க அந்த விநாயகரை தரிசனம் பண்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையில இதுவரையிலும் இருந்த அத்தனை தடைகளும் விலகி கஷ்டங்கள் நீங்கி உங்களுடைய ஆசைகள் என்னமோ அதை அடையக்கூடிய தன்மையை இந்த விநாயகர் கொடுப்பாரு. அதனால இந்த ஸ்தலத்துக்கு போகும் பொழுது கண்டிப்பாக அங்க இருக்கக்கூடிய அந்த விநாயகர் அகவல் பாடலை ஒரு முறையாவது பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பு. இங்க இருக்கிற முருகனுக்கு பெயர் சண்முகர். இந்த முருகனுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. அது என்ன விதமான சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, இவர் திருச்செந்தூர்ல என்ன பண்றாரு, சூரபத்மனை சம்ஹாரம் பண்றாரு. அதாவது சூர சம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறமா இவர் அந்த பார்வதி தேவி கிட்ட கேக்குறாரு, இந்த பிரம்மஹத்தி தோஷம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அசுரனை வதம் பண்ணினதுனால பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற பொழுது, உன் கையில் இருக்கும் வேலை வந்து நீ வீசி எறி, அது எந்த ஸ்தலத்துல போய் விழுதோ அங்க போய் பூஜை பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் அப்படி வீசி எறிந்து அது வந்து விழுந்த ஸ்தலம் அப்படின்றதுதான் இந்த திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் ஸ்தலம். இந்த ஊருக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா திருக்கைவேலூர். இதுதான் மருவி இன்னைக்கு திருக்கோவிலூர்னு ஆயிடுச்சு. இந்த ஸ்தலத்துக்கு வந்து முருகப்பெருமான் இந்த சிவனை வழிபட்ட பின்புதான் அவருக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால யாருடைய ஜாதகத்துலலாம் பிரம்மஹத்தி தோஷம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த ஸ்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த தோஷம் நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இது போக முருகன் அசுரனை அழித்து விட்டு வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்றதுனால எனக்கு எதிரிகள் தொல்லை இருக்குங்க, இவங்க வந்து ரொம்ப எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும் அப்படின்றது தான் உண்மை. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கு அப்படின்னாலும் அதை வந்து செயல்படுத்த முடியாத தன்மை இருக்கு அப்படின்ற பொழுது இங்க வந்து வழிபாடு செய்யறதன் மூலமாக உங்களுடைய ஆசை நிறைவேறும். இது நடுநாட்டு ஸ்தலங்கள்ல பதினோராவது ஸ்தலம் இந்த ஸ்தலம். இது இருநூத்தி எழுபத்தி நான்கு தேவார ஸ்தலங்கள்ல இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஸ்தலமாக விளங்குகிறது. அப்ப இந்த ஸ்தலத்துக்கு யாரெல்லாம் போகலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது முக்கியமாக சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக இருக்குங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருப்பாங்க. இவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு முறை இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னாலே இவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசீரிடம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு பண்ணலாம். இது போக யாருடைய ஜாதகத்துலலாம் செவ்வாய் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறாரோ அவங்க எல்லாருமே இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு பண்றது நல்லது. அதனால அவர்களுக்கு அந்த பூமி தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடு நீங்கி இவர்களும் வந்து ஒரு நல்ல வீடு கட்டுறதோ இல்லை ஒரு புது வீடு வாங்கி லைஃப்ல செட்டில் ஆகிறதோ நடக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது வந்து புது வீடு.
இதுதான் வந்து சுக்கிரன். அதனால உங்களாலையும் அது வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இங்க வந்துட்டு போனீங்கன்னாக்கா நிச்சயமாக அது உங்களுக்கு நடக்கும். பெண்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்தவர்களும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு பண்றது நல்லது. அதே மாதிரி ஆண்களுடைய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக உட்கார்ந்துருக்கிறாங்களோ அவர்களும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு சிறப்பு. அப்ப அவங்களுக்கு அந்த திருமண தடை நீங்கி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மனைவியுடன் வாழக்கூடிய பாக்கியம் இந்த ஸ்தலத்துக்கு வந்து போறதுனால கிடைக்கும். இந்த ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இறைவனை பார்க்கறதுக்கு கண்கோடி வேணுங்க. அந்த மாதிரியான ஒரு அழகு இந்த இறைவனுக்கு. இந்த ஸ்தலத்துக்கு வரும்பொழுது நீங்க உங்களுடைய மனசுல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அது இந்த ஸ்தலத்துல அவரை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில் வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய நிம்மதி உங்க மனசுல பரவி இருக்கிறது உங்களால கண்கூடாக அனுபவபூர்வமாக உணர முடியும் அப்படின்றது தான் உண்மை. இந்த ஸ்தலத்து இறைவனை வழிபடுவதன் மூலமாக எப்படி அவரு அந்தகாசுரனை அழித்து அஞ்ஞானம் என்ற இருளை நீக்கி மெய்ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒளியை கண்டிப்பாக தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜோதிடம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.